வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்கப் போகிறோம் உலகின் மிகப்பெரிய இதிகாசம் மகாபாரதத்தில் உள்ள ரகசியங்கள். முதலில் மகாபாரதத்தை எழுதியவர் Vyasa முனிவர். ஆனால் அதை யார் எழுதி பதிவு செய்தார் தெரியுமா? அதுதான் விநாயகர். Vyasa சொன்னதை விநாயகர் தனது தந்தையை உடைத்துக் கொண்டு பேனா போல பயன்படுத்தி எழுதினார். அடுத்த ரகசியம் பீஷ்மர். அவர் இச்சாமரணம் என்ற வரம் பெற்றவர். அதாவது அவர் தன் உயிரை விட்டுச் செல்லும் நேரத்தை அவர்தான் தேர்வு செய்தார். மூன்றாவது, திரௌபதி ஒரு பெண் மட்டும் அல்ல, அவர் அக்னியிலிருந்து பிறந்தவர். அதனால்தான் அவருக்கு யாக்னசெனி என்ற பெயர் வந்தது. கடைசியாக குருக்ஷேத்திர போரில் கிருஷ்ணர் தனது சக்கரத்தை எறியாமல் இருந்திருந்தால் பீஷ்மரை யாராலும் வெல்ல முடியாது என்பதும் உண்மை. இவைதான் மகாபாரத ரகசியங்கள் பகுதி 1. அடுத்த வீடியோவில் இன்னும் ஆச்சரியங்கள்.